वो तन्हा कौन है? अल्लाहु अल्लाह। बादशाह वो कौन है? अल्लाहु अल्लाह।
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்தும் சலாமும் முஹம்மதுல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய அவர்களது தோழர்களாகிய சஹாபாக்கள், அவர்களை துயர்ந்த தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், கயாம நாள் வரும் வரை வர இருக்கின்ற அனைத்து முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுக்கும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ்வின் கடமையை நிறைவேற்றிச் செல்வதற்காக வேண்டி இம்மஸ்ஜிதில் ஒன்று கூடி இருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை நேச செல்வர்களே, எங்கிருந்தாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எம்மை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த அல்லாஹுவை பயந்து தக்வாவோடு வாழுமாறும், எவற்றையெல்லாம் நமது வாழ்விலே எடுத்து நடந்து கொள்ளுமாறு எங்களை ஏவி இருக்கின்றானோ அவைகளை இயன்றளவு நமது வாழ்வில் எடுத்து நடந்தும், எவைகளை விட்டு விலக்கி வைத்திருக்கின்றானோ அவைகளை முற்று முழுதாக நமது வாழ்விலிருந்து விலகி நடந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் வசியத்தை செய்து கொள்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களை இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் நாம் அந்த அல்லாஹுவின் பக்கம் நெருங்க வேண்டும், அந்த அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த வாழ்க்கையிலே பல சந்தர்ப்பங்களை தந்து கொண்டிருக்கிறார். அந்த சந்தர்ப்பங்களில் ஒன்றுதான் அருமையான சகோதரர்களே, நம்மை விட்டு பிரிந்த இந்த ரமதானுடைய மாதம். இந்த ரமதானுடைய மாதம் இருக்கிறதே, அந்த மாதத்திற்காக வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பெயரையே நாங்கள் பார்க்கின்ற பொழுது சுட்டரிக்கக்கூடியது என்ற நாமத்தை பொருந்திய ஒரு மாதம்தான் இந்த ரமதானுடைய மாதம். அருமையானவர்களே, அந்த ரமதானை நாங்கள் அடைந்தோம், ரமதானை கழித்து விட்டோம், இப்பொழுது அந்த மாதத்தை பிரிந்து விட்டோம். அந்த மாதம் எங்களை வந்ததற்கான நோக்கத்தை நாம் அடைந்தோமா என்பதை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எதற்காக இந்த மாதம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது? அந்த மாதத்தினுடைய படிப்பினைகள் என்ன? அதனுடைய நோக்கம் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறி இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அந்த மாதத்தை நான் எவ்வாறு கழித்தேன் என்று சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு விடயங்களுக்கு பின்னாலும் அதனை நான் எவ்வாறு செய்தேன், எந்த முறையில் செய்தேன் என்பதனை சுய விசாரணை செய்து கொள்வது இது மனிதனுடைய ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் எங்களுடைய சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களையும் நாங்கள் செய்ததன் பின்னால் அது எவ்வாறு இருந்தது, அதனை எவ்வாறு நான் செய்தேன், அது எப்படி செய்திருக்க வேண்டும் என்பதனை அந்த விடயம் நடைபெற்று முடிந்ததன் பின்னால் நாங்கள் சிந்திப்பது, அதனை பற்றி நாங்கள் அதை மீள் பரிசீலனை செய்து கொள்வது, அதன் மூலமாகத்தான் எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். அதிலே ஏதாவது தவறுகள் இருந்தால் இனி வருகின்ற காலங்களில் அதனை சரி செய்து கொள்ளலாம் அருமையானவர்கள். எனவே இந்த ரமதான் எமக்கு கொடுக்கப்பட்ட நோக்கத்தை அடைந்து விட்டோமா என்பதனை நாங்கள் எங்களுக்குள் ஒரு சுய விசாரணை செய்து கொள்வது இது மூமினுடைய ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, ரமதானை மாத்திரமல்ல, எங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற அனைத்து விடயங்களையும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். அதனால் தான் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹாசிபு அன்ஃபுஸகும் கப்ல அன் துஹாசபு.
நீங்கள் உங்களை விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்களே விசாரித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே அருமையானவர்களே, இந்த ரமதானுடைய மாதம் ஒரு சந்தர்ப்பமாக எங்களுக்கு கிடைத்தது. நம்முடைய வாழ்க்கையில் செய்ய முடியாத, நாங்கள் சிந்தித்தாலும் அடைந்து கொள்ள முடியாத எண்ணற்ற நன்மைகளை இந்த ரமதானுடைய மாதம் சுமந்து வந்தது. 1000 மாதங்கள் எங்களால் நின்று வணங்க முடியாது. 1000 மாதங்கள் எங்களால் அமல் செய்வது கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் அந்த 1000 மாதங்களையும் விட சிறந்த ஒரு நாள், சிறந்த ஒரு இரவு அந்த மாதத்திற்குள்ளே இருந்ததல்லவா? அதனை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்தினோம்? அதனை அடைந்து கொள்வதற்கு, அந்த நன்மைகளை நான் சம்பாதித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்தேன் என்பத விடயங்களை நாங்கள் சிந்திக்க வேண்டிய கடமை இருக்கிறது சகோதரர்களே. எனவே இந்த ரமதானுடைய மாதம் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹ் தந்தான். ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும், ஒவ்வொரு நல்ல விடயங்களும் இதனை அல்லாஹ் எங்களுக்கு தருவது இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது அருமையானவர்களே. அதனால் தான் ஒரு அரபு கவிஞர் சொல்கிறார், லிகுல்லி மர்ஹலத்தின் ஃபீ ஹயாத்தினா ஃபுர்ஸா இக்தனிம்ஹா கஅன்னஹா அல்-ஃபுர்ஸத்துல் அகீரா. எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு கட்டங்களும் எங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு கட்டங்களும் அது சந்தர்ப்பமாக இருக்கிறது. சொல்கிறார்கள், இக்தனிம்ஹா கஅன்னஹா அல்-ஃபுர்ஸத்துல் அகீரா. அதனை அது ஒரு கடைசி சந்தர்ப்பமாக நினைத்து கடைசி சந்தர்ப்பத்தை போன்று அதனை பயன்படுத்திக் கொள் என்றார்கள். அருமையானவர்களே, ரமதானுடைய மாதத்தை அடைந்தோம், கழித்து விட்டோம், பிரிந்து விட்டோம். இனி வருகின்ற அடுத்த வருடம் அந்த ரமதானை எங்களுக்கு கிடைக்குமா என்பதில் யாருக்கு உத்தரவாதம் இருக்கிறது? இந்த ரமதானை நாங்கள் சரியாக பயன்படுத்தினோமா என்பதை சிந்தித்து விட்டு, இல்லை என்றால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய ஒரு கடமைப்பாடு எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது அருமையானவர்களே. எனவே சந்தர்ப்பமாக தந்த இந்த ரமதானுடைய மாதத்தை நாங்கள் சந்தர்ப்பமாக பயன்படுத்தாமல் இருந்திருந்தால் அருமையானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையின் பயணத்தை நாங்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையின் பிரயாணத்தை நாங்கள் சரியான பாதையின் பக்கம் இட்டுச் செல்வது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. இந்த ரமதானை நாங்கள் பயன்படுத்தவில்லை என்றிருந்தால் நான் செல்கின்ற பாதை தவறானது என்பதனை நாங்கள் சிந்தித்து புரிந்து கொள்ள கடமை இருக்கிறது சகோதரர்களே.
அந்த ரமதானில் சரியான நல்ல அமல்களை நான் செய்திருக்கிறேனா என்பதை பார்க்க வேண்டும். நன்மைகளை சுமந்து வந்த மாதம். அதனால் தான் அறிஞர்கள் எழுதுகின்றார்கள், மௌசிமுல் ஹைராத், ரமதானுடைய மாதம் நற்கருமங்களின் பருவ காலம் என்கிறார்கள். நாங்கள் எதற்காக பயன்படுத்துகிறோம் அருமையானவர்கள்? சுவர்க்கத்தை சம்பாதிப்பதற்கு ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் பயன்படுத்தியோமா, அல்லது அந்த ரமதானை நாங்கள் வீணாக கழித்து விட்டோமா? நோன்பு பிடிப்பது கஷ்டம், நல்ல அமல்கள் செய்வது கஷ்டம், சிரமப்பட்டு குர்ஆன் ஓதுவது கஷ்டம், திக்ர் செய்வது கஷ்டம் என்று ஒவ்வொரு அமல்களையும் தட்டி விட்டோமா என்பதை பார்க்க வேண்டும் அருமையானவர்கள். இனி இந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா என்பதை யாருக்கு சொல்ல முடியும்? எனவே நாம் அடைந்த அந்த மாதத்தை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இருக்க வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையை மீள் பரிசீலனை செய்து பாருங்கள். ஒரு மாதம் பின்னால் பின்னோக்கி பாருங்கள். அந்த ரமதானுடைய மாதத்தில் நான் என்ன செய்தேன்? இரவு காலங்களை எவ்வாறு கழித்தேன்? பகல் காலங்களை எவ்வாறு கழித்தேன்? பாவத்திலிருந்து என்னை ஒதுக்கி கொண்டேனா? பாவங்களில் இருந்து நான் தவிர்ந்து கொண்டேனா என்பதை சிந்திக்க வேண்டும் அருமையானவர்கள். சரியாக பயன்படுத்தாமல் இருந்திருந்தால் அதனோடு முடிந்து விடாது. ரமதானுடைய மாதம் மாத்திரம் தான் அவகாசம் என்று நினைத்து விடாதீர்கள். அது ஒரு சந்தர்ப்பம். அதிகமான நன்மைகளை கொள்ளை அடித்துக் கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹ் தந்தான். ரமதானை கழித்து விட்டோம், எங்களால் முடியவில்லையா? நான் சரியாக உணர்ந்து கொள்ளவில்லை, அதனுடைய சிறப்புகளை அறிந்து கொள்ளவில்லை, நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை என்னுடைய உள்ளத்தில் வரவில்லையா? இதோ இருக்கிறது, இன்னும் நாட்கள் இருக்கிறது அருமையானவர்கள். மரணம் வருவதற்கு முன்னால் எங்களுடைய வாழ்க்கையை சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே சிந்தியுங்கள், ரமதானுடைய ஒவ்வொரு வினாடிகளையும் நான் எவ்வாறு கழித்தேன்? குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், அதற்காக நேரங்களை ஒதுக்கினேனா? குர்ஆனிலே எவ்வளவு பகுதியை நான் ஓதி இருக்கிறேன்? ரமதானுடைய மாதத்தில் ஓதுகின்ற குர்ஆனையும் விட ஏனைய காலங்களில் ஓதுகின்ற குர்ஆனுக்கு வித்தியாசம் இருக்கிறது அருமையானவர்கள். ரமதானுடைய மாதத்தில் செய்கின்ற அனைத்து நற்கர்மங்களுக்கும் அல்லாஹ் வாரி வழங்குகின்றான் நன்மைகளை. ஏனைய காலங்களை விட ரமதானுடைய மாதத்தில் செய்கின்ற அமல்களுக்கு நன்மைகள் அதிகமாக தரப்படுகிறது. எனவே அந்த காலத்தை எவ்வாறு கழித்தேன் என்று சிந்திக்க வேண்டும். குர்ஆனை ஓதினேனா? திக்ர் செய்தேனா?
ஃபர்தான தொழுகையில் இமாம் ஜமாஅத்தை நான் சரியாக கவனித்து தொழுதேனா? முன்பின் சுன்னத்துக்களை விடுபடாமல் தொழுதேனா? இரவு நேரத்தில் தொழக்கூடிய அந்த தராவீஹுடைய தொழுகை, இதர சுன்னத்தான தொழுகைகளை நான் கடைபிடித்தேனா? அதனையும் விட சகோதரர்களே, ரமதானுடைய மாதத்தில் நோன்பு பிடிப்பதை கடமையாக்கி இருக்கிறான். அந்த நோன்பை நான் எவ்வாறு பிடித்தேன் என்பதை சிந்திக்க வேண்டும். எத்தனையோ நபர்கள், எத்தனையோ வாலிபர்கள் நோன்பு பிடிக்காமல் இருந்திருக்கிறார்கள். அருமையானவர்கள், தௌபா செய்ய வேண்டும். கடமையான ஒரு விடயத்தை நாங்கள் பாழ்படுத்தி இருக்கிறோம். எத்தனையோ வாலிபர்கள் பகல் நேரத்திலே ஹோட்டல்களிலே சென்று சாப்பிடுவதை கண்டிருக்கிறோம். நோன்பை வீணாக கழித்திருக்கிறார்கள். அப்படி என்னுடைய வாழ்க்கையில் நான் அவ்வாறு நடந்திருந்தால் தௌபா செய்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, எங்களை நாங்கள் தான், எங்களுக்குள்ளே நாங்கள் தான் கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும். நான் எப்படி செய்தேன், எப்படி கழித்தேன் என்பதனை நாங்கள் கேள்வி கேட்டுக் கொள்ளும் பொழுது எங்களுடைய வாழ்க்கை சரியான பாதையின் பக்கம் பயணிப்பதற்கு ஒரு உதவியாக இருக்கிறது. அருமையானவர்கள், மற்றவர்கள் எங்களிடம் கேட்க தேவையில்லை. நீ அப்படி செய்தியா, இப்படி செய்தியா, நீ நோன்பு பிடித்தாயா, குர்ஆன் ஓதினாயா, எவர்களுக்கும் எங்களுக்கு கேட்க தேவையில்லை. அருமையானவர்களே, நாங்கள் தங்களுக்கு கேள்விகளை கேட்டுக்கொள்வோம். நான் எவ்வாறு கழித்தேன், நான் குர்ஆன் ஓதினேனா, நான் என்ன செய்தேன், நான் பாவங்களில் இருந்து தவிர்ந்து கொண்டேனா, ஏன் இந்த பாவத்தை செய்ய வேண்டும், ஏன் இந்த பாவத்தை என்னால் விட முடியாது என்ற கேள்விகளை எங்களுக்குள்ளே நாங்கள் எழுப்பி கேட்க வேண்டும். மனதிலே நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு சிந்திக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ஞானம், அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வுடைய அருட்பார்வை எங்களுக்கு வரும் என்பதில் சந்தேகம் இருக்காது. எங்களுடைய வாழ்க்கையை ஒரு திருப்பு முனையாக அமைப்பதற்கு அந்த கேள்விகளை கேட்டுக்கொள்வது எங்களுக்கு உதவியாக இருக்கும் சகோதரர்களே. அதனால் தான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹாசிபு அன்ஃபுஸகும் கப்ல அன் துஹாசபு. ஏற்கனவே நான் கூறியது போன்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள்? நீங்கள் விசாரிக்கப்படுவதற்கு முன்னால், மறுமையிலே நீங்கள் விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் தன்னை தானே நீங்கள் உங்களையே விசாரித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். கியாமத்துடைய நாளையில், மறுமையுடைய நாளில் நாங்கள் விசாரிக்கப்படுவோம். எங்களுடைய வாழ்க்கையை பற்றி விசாரிக்கப்படும். அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கள் எங்களுக்கு தரப்பட்டது, எவ்வாறு செலவழித்தோம் என்பதனை நாங்கள் விசாரிக்கப்படுவோம். அருமையானவர்களே, எனவே அந்த விசாரணைக்கு முன்னால் நாங்கள் எங்களுக்குள்ளே கேள்விகளை எழுப்பி நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் நான் என்ன செய்கிறேன்? ஏன் இந்த பாவங்களை செய்கிறேன்? ஏன் நன்மையின் பக்கம் எனக்கு செல்ல முடியாது? நீ இதனை செய்தாயா, இப்படி செய்கிறாயா என்பதனை நாங்கள் கேள்வி கேட்டு எங்களுடைய வாழ்க்கையை ஒரு திருப்பு முனையில் நல்ல பாதையில் பயணிப்பதற்கு இலகுவாக இருக்கும். அருமையானவர்கள், இந்த ரமதானுடைய மாதம் சந்தர்ப்பமாக அல்லாஹ் தந்ததை போன்று இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையையும் அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பமாகத்தான் தந்திருக்கிறான். உலகத்தினுடைய வாழ்க்கை ஏன் சந்தர்ப்பம் அருமையானவர்களே? வறுமைக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை, அதிலே சுவர்க்கத்தை அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கிறான். அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறான். எனவே தருகின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் வீணாக்கிவிட்டு கடைசி நேரத்தில் மன்றாடினால், அல்லாஹ்விடத்தில் கெஞ்சினால் எங்களுக்கு ஒரு நாளும் அவகாசம் கிடைக்க மாட்டாது. குர்ஆன் தெளிவாக பேசுகிறது. உலகம்தான், உலகத்தினுடைய வாழ்க்கை தான் எங்களுக்கு சந்தர்ப்பம். மனிதர்கள் மரணத்தினுடைய தருவாயிலே மூத்தாகின்ற அந்த சக்கராத்துடைய நேரத்தில் மனிதன் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுகின்ற அந்த விடயத்தை அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றான். அருமையானவர்களே, அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு மரணம் வந்துவிடும் பொழுது அந்த மனிதன் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுகிறான். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ரப்பிர்ஜிஊனி லஅல்லி அஅமலு சாலிஹா. அல்லாஹ்விடத்திலே அந்த மனிதன் கெஞ்சுவான், ரப்பிர்ஜிஊனி லஅல்லி அஅமலு சாலிஹா. யா அல்லாஹ், எனக்கு கொஞ்சம் அவகாசம் தா, என்னை உலகத்திற்கு திருப்பி அனுப்பிவிடு. எதற்காக கேட்கிறான்? உலகத்தை அனுபவிப்பதற்காகவா? இல்லை சகோதரர்களே, லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் நான் நற்கர்மங்களை செய்யவில்லை, நல்ல விடயங்களை செய்யவில்லை, சுவர்க்கத்தினுடைய அந்த சுவர்க்கத்தை அடைவதற்கான முயற்சியை நான் செய்யவில்லை. எனவே அந்த நான் வீணாக கழித்த இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் நற்கர்மங்களை செய்வதற்காக எனக்கு அவகாசம் தா என்பதாக அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுவான். சகோதரர், கொடுப்பான அவகாசம் கிடைக்குமா சகோதரர்களே? ஒரு நாளும் கிடைக்க மாட்டாதே. அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், கல்லா, அவ்வாறு தர முடியாது, அது நடக்க முடியாத காரியம். அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. அவன் சொல்லக்கூடிய சும்மா ஒரு வார்த்தையாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அவகாசம் கேட்கிறானே, அது ஒரு வார்த்தையாகத்தான் இருக்கும், அது செயல்படுத்தப்பட மாட்டாது.
அது மட்டுமல்ல சகோதரர்களே, இன்னொரு இடத்திலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், ஒரு மனிதனுக்கு மரணம் வந்துவிட்டால் அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே எவ்வாறு அவகாசம் கேட்பான் என்ற விடயத்தை அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். ஃபயகூலு ரப்பி லௌலா அخرتني இலா அஜலின் கரீப் فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون. அவன் சொல்லுவான், ஃபயகூலு ரப்பி, என்னுடைய ரப்பே, என்னுடைய இறைவனே, லௌலா அخرتني இலா அஜலின் கரீப், கொஞ்ச காலம் எனக்கு ஒரு அவகாசத்தை தரக்கூடாதா, ஒரு அவகாசத்தை தா எனக்கு. மனிதன் கேட்கிறான், எப்ப? மரணத்துடைய தருவாயில் அவனுடைய அஜல் முடிந்து விட்டது, மரணத்திற்காக காலம் நெருங்கி விட்டது. அந்த நேரத்திலே அவனுக்கு எல்லாம் காட்டப்படுகிறது, சுவர்க்கம் காட்டப்படுகிறது, நரகம் காட்டப்படுகிறது. அந்த நேரத்தில் அவன் புரிந்து கொள்வான், ஐயோ என்னுடைய வாழ்க்கையை வீணாக கழித்து விட்டேனே. அந்த நேரத்தில் தான் அவன் கேட்கிறான், லௌலா அخرتني இலா அஜலின் கரீப், கொஞ்சம் அவகாசம் தரக்கூடாதா? எதற்காக கேட்கிறான் சகோதரர்களே? எதற்காக கேட்கிறான்? என்னுடைய சொத்து செல்வங்களை நான் சதகா தான தர்மம் செய்வதற்காக. நற்கர்மங்களை, நல்ல விடயங்களை, நல்ல சாலிஹான அமால்களை செய்து நானும் ஒரு சாலிஹான அடியனாக வந்து சேருவதற்காக. அதனை தானே அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை அதற்காகத்தானே தந்திருக்கிறான் அருமையானவர்களே, நல்லவனாக மாறுவதற்கு, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்கு. உலகத்தினுடைய வாழ்க்கையை அவகாசமாக தந்தான். தர்மம் செய்ய முடியும், நல்ல விடயங்களை செய்ய முடியும். ரமதானுடைய காலத்தை தந்தான். இந்த ரமதானுடைய காலத்தில் எவ்வளவு நன்மைகளை சம்பாதிக்கலாம். இந்த அவகாசம் எல்லாம், இந்த சந்தர்ப்பம் எல்லாம் பாழாக்கி விட்டு மௌத்துடைய நேரத்தில் கெஞ்சுவான் சகோதரர்களே. தர்மம் செய்து நல்ல விடயங்களை செய்து நானும் ஒரு சாலிஹான நல்லடியானாக மாறுவதற்காக எனக்கு அவகாசம் தா. அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வலன் யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு கபீரும் பிமா தஅமலூன். ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆன்மாவுக்கு மௌத்துடைய நேரம், அவனுடைய அஜல் நெருங்கிவிட்டால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலன் யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா, அவன் பிற்படுத்தப்பட மாட்டான், அவகாசம் கொடுக்கப்பட மாட்டாது. எவ்வளவுதான் கெஞ்சினாலும் பரவாயில்லை சகோதரர்களே.
ஏன் அவகாசம் கொடுக்க மாட்டான்? அல்லாஹ்வுக்கு தெரியும் இவன் எவ்வாறு வாழ்ந்தான் என்பதை, எதனை செய்தான் என்பதை அல்லாஹ்வுக்கு தெரியும். உலகத்திற்கு திருப்பி அனுப்பினாலும் எதனை செய்ய போவான் என்பதனையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். நீங்கள் செய்யக்கூடியவைகளை அல்லாஹு தஆலா மிகவும் நன்கறிந்தவன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அருமையான சகோதரர்களே, ரமதானை சந்தர்ப்பமாக தந்தான். இந்த ரமதானை சிந்தித்து பாருங்கள். நல்ல விடயங்களை செய்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செய்து கொள்ளுங்கள், நன்றி செலுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நற்கருமங்களில் ஈடுபடுவதற்கு அல்லாஹ்வுடைய உதவி தேவை, பாவங்களில் இருந்து தவிர்த்து கொள்வதற்கு அல்லாஹ்வுடைய உதவி தேவை. நாங்கள் சொல்கிறோமே, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். நன்மையை செய்வதற்கும் பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்வதற்கும் அல்லாஹ்வுடைய உதவி தேவை சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே கழித்த ரமதானை சிந்தித்து பார்ப்போம். நன்மை செய்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், பாவத்திலிருந்து தவிர்ந்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொள்ளுங்கள். இல்லையா சகோதரர்களே, நன்மை செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை, அமல்களில் ஈடுபடக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை, நான் பாவத்தில் தான் ஈடுபட்டிருக்கிறேன், பாவத்திலிருந்து என்னால் தவிர்த்து கொள்ள முடியாமல் இருந்திருக்கிறது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொண்டால் சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு கழித்தோம் என்பதனை உணர்ந்து கொள்வீர்கள். அந்த அவகாசம் கிடைத்திருக்காவிட்டால் இனி வருகின்ற காலங்களில் இந்த நொடிப்பொழுதிலிருந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் நான் கழிப்பேன் என்ற ஒரு உறுதியை எடுத்துக் கொள்ளுங்கள் சகோதரர்களே. நான் செய்த தவறுக்காக, நான் செய்த பாவத்திற்காக நான் தௌபா செய்வேன், இனிமேலும் அந்த பாவங்களில் ஈடுபட மாட்டேன் என்ற உறுதியை எடுத்துக் கொள்ளுங்கள் சகோதரர்களே. இதை தான் நாங்கள் படிப்படியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ரமதான் புகட்டுகின்ற மிகப்பெரிய பாடம் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய இறையச்சம், தக்வா. எங்கிருந்தாலும் அல்லாஹ்வுடைய பயத்தோடு வாழ வேண்டும். இதனை தான் இந்த ரமதானுடைய பாடங்களில் மிகப்பெரிய ஒரு பாடமாக அறிஞர்கள் எழுதுகிறார்கள் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய பயம் நோன்பின் மூலமாக அல்லாஹ் தஆலா எங்களுக்கு புகட்டுகின்ற பாடம் அல்லாஹ்வுடைய இறையச்சம். அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? ஏன் எங்களுக்கு இந்த மாதத்தில் நோன்பை கடமையாக்கினான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகத்தினர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக? லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி பயப்படக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ்வுடைய பயம் வர வேண்டும். நான் பிடித்த நோன்பின் மூலமாக அல்லாஹ்வுடைய பயம் வர வேண்டும்.
சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பயம் வரவில்லையா? நாங்கள் நோன்பின் மூலமாக பயனை அடைந்து கொள்ளவில்லை. இந்த நோன்பு புகட்டுகின்ற பாடம் அருமையானவர்களே, நாங்கள் நோன்பு பிடித்திருக்கலாம், தனிமையில் இருக்கின்ற போது அந்த நோன்பை நாங்கள் பாதுகாக்கின்றோமா இல்லையா? யாரும் பார்க்கவில்லை, நான் நோன்பாளியாக இருக்கிறேன், கடுமையான தாகம் வந்திருக்கிறது, கடுமையான உஷ்ணம் நிறைந்த இந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் நோன்பு பிடித்தோம். யாரும் இல்லையே என்னை பார்ப்பதற்கு என்று தண்ணீரை குடித்தோமா? வீட்டில் தனிமையாக இருக்கின்றோம், அங்கே ஃப்ரிட்ஜிலே தாராளமான குளிர் பானங்கள் இருக்கிறது, எடுத்து குடித்தோமா சகோதரர்களே? இல்லை. ஏன் அந்த உணர்வு எங்களுக்கு வரவில்லை? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். யார் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பயம் இருந்திருக்கிறது. அதனால் நோன்பை விடாமல் தனிமையில் இருந்தாலும் மக்கள் மத்தியில் இருந்தாலும் அந்த நோன்பை நாங்கள் பாதுகாத்தோம். இதுதான் மனிதனுக்கு புகட்டுகின்ற மிகப்பெரிய பாடம் சகோதரர்களே. இந்த தக்வாவை நாங்கள் ரமலானுடைய மாதத்தில் மாத்திரமல்ல, இதர காலங்களிலும் இந்த தக்வாவோடு, அல்லாஹ்வுடைய பயபக்தியோடு, இறையச்சத்தோடு எங்களுடைய வாழ்க்கையை கழிப்போமாக இருந்தால் பாவங்கள் எங்களை நெருங்காது சகோதரர்களே. பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்வதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். எனவே கழித்த ரமதானை பற்றி சிந்தித்து அழகான முறையில் நாங்கள் செயல்பட்டிருந்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டு, அல்லது எங்களால் தவறவிடப்பட்டிருக்கிறதா, சரியான முறையில் அதனை பயன்படுத்திக் கொள்ளவில்லையா, உடனே தௌபா செய்து பாவங்களிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்வோம். இனி வருகின்ற எல்லா காலங்களிலும், அது ரமதானுடைய மாதமாக இருக்கலாம், இதர நாட்களாக இருக்கலாம், அல்லாஹ்வை பயந்து தக்வாவோடு வாழுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், நீ இந்த ரமலானில் யாருக்கெல்லாம் உனது மன்னிப்பை வாரி வழங்கினாயோ அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து விடுவாயாக. யாருக்கெல்லாம் நரக விடுதலை கொடுத்தாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்களில் யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய கபரை சுவர்க்கத்து பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக. இந்த துஆவை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.